இன்றைய வாக்கு தத்துவம், இழந்த மகிமையை கர்த்தர் திரும்பி வர பண்ணுவாருங்க. தேவ பிள்ளைகளே, ஊழியத்தை இழந்திருக்கலாம், பணத்தை இழந்திருக்கலாம், சொத்தை இழந்திருக்கலாம், மக்களை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், உடல் சுகத்தை இழந்திருக்கலாம். நீங்கள் எவைகளை இழந்தீர்களோ அதை என் தேவனாகி கர்த்தர் திரும்ப உங்களுக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தர் யாக்கோப்பின் மகிமையை திரும்பி வர பண்ணுகிறது போல் இஸ்ரவேல் மகிமையை திரும்பி வர பண்ணுவார் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை உங்களோடு பேசும்படியாக விரும்புகிறேன். நாகூம் தீர்க்க தரிசனமும் யோனா தீர்க்க தரிசன புஸ்தகமும் தொடர்புடையதாக இருக்கிறது. யோனா தீர்க்கதரிசி நினிவே பட்டணத்துடைய அழிவு குறித்து சொன்னாலும் கூட அவங்க மனம் திரும்பின பிற்பாடு கர்த்தர் அவர்களுக்கு பாராட்டின கிருபை குறித்து யோனா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதுவார். யோனா தீர்க்கதரிசி ஊழியம் செய்த அதே நினிவே பட்டணத்தார் நூற்றி ஐம்பது வருஷம் கழிச்சு பாவம் செய்தாங்க. அவங்க என்ன பாவம் திரும்ப செய்தார்கள் என்று சொன்னால், இஸ்ரவேலில் அடிக்கடிக்கு படையெடுத்து வந்து இந்த சல்மனசர், அதாவது அசிரியாவின் ராஜாவாக இருக்கிற சல்மனசருடைய நாட்களிலே அவங்க அதிகமாய் படையெடுத்த பகுதி எது என்று சொன்னால் பெத்சாய்தா, கலிலியா. இந்த பகுதியில் வந்து இஸ்ரவேலுடைய வாழ்வாதாரத்தை கொள்ளடித்தவர்களாக காணப்பட்டாங்க. அவங்க பிடிக்கிற மீனெல்லாம் அதாவது கொள்ளடிச்சின்னு போயிடுவாங்க. பிற்பாடு கர்ப்பிணி பெண்களை கீறுவாங்க, பிள்ளைகளை சுவத்தில் முட்டி சாகடிக்கிறவர்களாக இந்த அசிரிய தேசத்தார் திரும்ப இதே பாவத்தை செய்தது நிமித்தமாக நாகூம் தீர்க்கதரிசி அவர் என்ன சொல்றாருன்னா, அசிரியாவுடைய தீர்க்க நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல அசிரியாவுடைய அழிவை குறித்து சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, இந்த ரெண்டு தீர்க்க தரிசன புஸ்தகமும் நாகூம் யோனா, இந்த ரெண்டு தீர்க்க தரிசன புஸ்தகமும் தொடர்புடையதாக இருக்கிறது. யோனா அவர்களுக்கு பாராட்டின கிருபை குறித்து எழுதுவார். நாகூம் அசிரிய தேசத்தாருடைய அழிவை குறித்து தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதுகிறத பார்க்கிறோம். அப்படி அசிரிய தேசத்தாருடைய அழு, அதாவது அசிரிய தேசத்தினுடைய தலைநகரம் வந்து நினிவே. இந்த நினிவே பட்டணத்துடைய அழிவு குறித்து யோனா நாகூம் தீர்க்கதரிசி எழுதி கொண்டு வந்தாலும் அடிக்கடிக்கு தன் தேசத்திற்கு வாக்கு தத்தத்தை கொடுத்தவராக காணப்பட்டார். இந்த நாகூம் தேச பக்தி உள்ளவராக இருந்ததுனால இஸ்ரவேலருக்கும் யூதாவுக்கும் அது அடிக்கடிக்கு இந்த நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல வாக்கு தத்தங்களை கொடுக்கறத பார்க்கிறோம். அதுல ஒன்று தான் நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, வெறுமையாக்கிறவர்களை வெறுமையாக்கி, யாரு இஸ்ரவேல் ஜனங்களை வெறுமையாக்கினார்களோ அவர்களை கர்த்தர் வெறுமையாக்குவேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, உங்களை பரியாசம் பண்ணி, அதாவது உங்களை வேதனைப்படுத்தி உங்களை துக்கப்படுத்தி பார்க்கிறவர்களை கர்த்தர் அதே காரியத்தை என் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு செய்வார். அவருடைய திராட்சை தோட்டங்களை கெடுத்து போட்டாலும், உங்களை ஆசீர்வாதங்களை உங்கள் ஊழியங்களை யார் கெடுத்து போட்டாலும், யாக்கோப்பின் மகிமையை திரும்பி வர பண்ணுகிறது போல இஸ்ரவேலின் மகிமையை என் தேவனாகிய கர்த்தர் திரும்பி வர பண்ணுவார். ஆக தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலை எப்படி பாபிலோன் தேசத்திலிருந்து திரும்பி வர பண்ணி திரும்பவும் தேவாலயத்தை கட்டி வீடு வாசல் அலங்கம் கட்டி அவர்கள் மகிமையை திரும்பி வர பண்ணினாரோ, அதே போல இஸ்ரவேல் மகிமையும் என் தேவனாகிய கர்த்தர் திரும்பி வர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இழந்ததை நினைத்து கவலைப்பட வேண்டாம். நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் திரும்பி வர பண்ணுவார். உதாரணத்துக்கு சொல்வேனானா, யோபு எல்லாவற்றையும் இழந்தார். இழப்பதற்கு ஒன்றல்ல, தன் ஜீவனை தவிர. ஆனாலும் கூட எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் யோ யோபு இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப கொடுத்தார். யோ யோபு செய்த ஒரே காரணம் என்னன்னா, யோபு திரு யோபுவின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்போம்னா, எனக்கு மாறுதல் வரும் என்று காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, யோபுடைய விசுவாசம் என்ன, எல்லாரும் எல்லாவற்றையும் இழந்தாலும் ஒரு நாள் ஒன்று இருக்கிறது, என் தேவன் எல்லாவற்றையும் திருப்பி தருவார் என்று சொல்லி இருக்கிற ஜீவனில பலன்ல கர்த்தரை நோக்கி காத்திருந்தார். எல்லாவற்றையும் திரும்பி வர பண்ணினார். ஆகவே நீங்க இழந்தது குறித்து கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் கர்த்தர் ரெட்டிப்பாய் தருவார். ஜெபிச்சா போதும், கர்த்தர் தருவார் என்று தேவ சமூகத்துல காத்திருந்தா போதும், என் தேவனாகிய கர்த்தர் நீங்க இழந்த எல்லாவற்றையும் திருப்ப தருகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.